எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட Mumbai Thamizhachi பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, மழை நேரத்தில் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற vlog தான். இதை நான் ஆல்ரெடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சது. பட் அப்லோட் மட்டும் பண்ணல. ஏன்னா வீட்டு வேலைகள் பல வேலைகள் போயிட்டு இருந்ததுனால என்னால் அப்லோட் பண்ண முடியல. இப்போ மழை டயத்தில் வந்து மும்பையில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆல்ரெடி பார்த்தோம்னா நான் பன்வேலேருந்து தாராவிக்கு தான் போயிட்டுருக்கேன். பன்வேலில் வந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் மழை பெஞ்சிட்டு இருந்தேன். இங்கே எங்களுக்கு எல்லா வசதியுமே இருக்கும், ஆட்டோ எல்லாமே. ஸோ நாங்கள் ஆட்டோலேருந்து ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ஸ்டேஷனுக்கு போயிட்டோம். ஏன்னா இந்த நேரத்தில் மற்ற ட்ராவல்ஸ் வந்து ரொம்ப சேஃப்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி நான் கிளம்புனது வந்து சண்டே. சண்டே வந்து இங்கே வந்து மெகா பிளாக்கு. அந்த நேரம் இதை விட கஷ்டமாக இருக்கும். ட்ரெயின் எல்லாம் மழை டைம்ங்கிறனால கொஞ்சம் சீக்கிரமே வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நான் போனது லாஸ்ட் ட்ரெயின்ங்கிறதுனால பயங்கரமாக கூட்டம் வேறு இருந்துச்சு. பார்த்தோம்னா இப்போ வந்து நான் பன்வேலில் தான் இருக்கேன். இதான் வந்து பன்வேல் ஸ்டேஷன். இங்கே பார்த்தோம்னா எவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்னு தெரியும். இங்கே உள்ள மக்கள் வந்து அதிகமாக ப்ரிஃபர் பண்ணது என்னன்னா ட்ரெயின் தான். அதான் எப்போவுமே சீக்கிரமாக போகக்கூடியது. உண்மையிலே மழை டைம் வந்து எப்போவுமே வந்து இங்கே மும்பையில் மழை பெஞ்சிட்டே இருக்கும். மழை பெஞ்சால் வெளியே போகிறதே கஷ்டமாக இருக்கும். முக்கால்வாசி சில நேரம் ஸ்கூலுக்கெல்லாம் லீவே விட்டுருவாங்க. ஆனால் ஒர்க் போகிறவங்க வந்து கண்டிப்பாக போக வேண்டிய சூழ்நிலைனா அவங்க போகும்போதே ரொம்ப வந்து ரஷ்ஷாக தான் இருக்கும். சொல்லப்போனால் ட்ரெயின் எப்போவுமே இங்கே பிஸியாக தான் இருந்த மாதிரி இருக்குது. சாட்டர்டே வரைக்கும். சண்டே மட்டும் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்லலாம். அதுவுமே சில டைம்ஸ் கூட கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இப்போ வந்து எங்களுக்கு ட்ரெயின் வந்துட்டு இது லாஸ்ட் ட்ரெயின்ங்கிறனால எங்களுக்கு கூட்டம். ஃபஸ்ட்டே வந்து ஃபஸ்ட் ஸ்டாப்புங்கிறனால எங்களுக்கு உட்கார இடம் கிடைக்கும். அப்புறம் போக போக எல்லாத்துக்கும் வந்து உட்கார இல்லை, நிற்கதே இடம் கிடைக்காது. பார்த்தோம்னா சீட்லாம் வந்து செமையாக தண்ணியாக தான் இருந்தது. ஏன்னா வந்து அவ்வளோ மழை இருந்துச்சு. போகும்போது கூட சில இடத்துல மழை இல்லை, சில இடத்துல மழை இருந்துச்சு. நான் இருக்கிற இடம் வந்து அதிகமாக வந்து கொஞ்சம் இயற்கையாக மரங்கள் அந்த மாதிரி உள்ள இடங்கள் தான். அதுக்கப்புறம் இது பார்த்தோம்னா நமக்கு வந்து வாஷியில் உள்ள கடல். இதிலிருந்து தான் வந்து நமக்கு நவி மும்பை வந்து ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் உள்ளது இப்போ நான் இதுக்கப்புறம் போகிறது எல்லாமே வந்து நமக்கு மும்பை சைடில் வரும். ஸோ இந்த கடலுக்கு அப்புறம் ஃபுல்லது எல்லாமே வந்து நவி மும்பை சொல்லுவாங்க. செமையாக மழை பெஞ்சோன்னே டோர்லாம் பூட்ட வேண்டியதாகிட்டு அதுலேருந்தே பார்த்தோம்னா நிறைய தண்ணி வந்து வந்துட்டு இருந்துச்சு. கூட்டமும் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. இறங்க கூட முடியாத அளவுக்கு ஒரு செம கூட்டமாக இருந்துச்சு. அப்படியே பார்த்தோம்னா எங்களை குர்லால இறக்கி விட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு அங்கே போகாதுன்ட்டாங்க. குர்லால இறங்கினா குர்லால இதை விட பயங்கர மழை. லோக்கல் ட்ரெயின்லாம் நிறைய போயிட்டு தான் இருக்குது. ஆனாலும் வந்து மழை பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் இதுலேருந்து வேறு ஸ்டேஷன் இறங்கி தான் போக வேண்டியது இருந்துச்சு. அப்புறம் மட்டுங்காக்கு ட்ரெயின் பிடிச்சி தான் நாங்கள் போனோம். நல்ல சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ். நான் வந்து மழை டைம் அதிகமாக வந்து வெளியே போனதில்லை. ஃபஸ்ட்டு வாட்டி வந்து பன்வேலேருந்து தாராவிக்கு போகிறேன்னா ரொம்ப மழை இருந்ததுனால இதுக்கப்புறம் வந்து நான் வந்து வருவேனா அப்படிங்கிற அளவுக்கு யோசிச்சுட்டு இருந்தேன். மழை டைம் நான் வீட்டை விட்டே வெளியே வரமாட்டேன் அப்படின்னு என்னோடய ஹஸ்பண்ட்டை சொல்லிட்டேன். ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, மழை டைம் வந்து இனிமேல் என்னை கூட்டிகிட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அப்படியே வந்து மழையை ரசித்து பார்த்துட்டே அப்படியே வந்து மட்டங்கா ஸ்டேஷனுக்கு போயிட்டோம். ஃபஸ்ட்லாம் வந்து சில டைம் வந்து ஸ்டேஷன்லாம் வந்து பயங்கரமாக வந்து தண்ணி கெட்டும். அதுக்கப்புறம் வந்து எப்படியாவது சரி பண்ணி முடிச்சிருவாங்க. ஒரு வழியாக நாங்கள் வந்து சைன் ஸ்டேஷன் வந்து வீட்டுக்கு போயிட்டோம் டாக்ஸி பிடிச்சி. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Mumbai Thamizhachi.